எல்லோருக்கும் வணக்கம். தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். இன்னைக்கு டெய்லி நம்ம ஏதோ ஞானத்தை தெரிஞ்சுக்கிறோம்ல. இன்னைக்கு ஒரு கதை பார்ப்போமா? இந்த கதை அப்படின்னு சொன்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச விஷயம். ஒரு ராஜா ஒருத்தர் இருந்தாரு. அவர் வந்து நகர்வலம் வந்து கொண்டு இருக்கும் பொழுது ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்ன பேசுனாங்க அப்படின்னு சொன்னா, ஒருத்தர் சொன்னா கடவுள் தான் காப்பாத்துறாரு, எல்லாத்துக்குமே கடவுள் அப்படின்றது சொல்லிட்டு இருந்தான். இன்னொருவன் என்ன சொன்னா, கடவுள் எங்கப்பா காப்பாத்துறாரு, ராஜா தான் காப்பாத்துறாரு, ராஜா தானே நமக்கு உணவு கொடுக்குறாரு, ராஜா தானே தங்கும் இடம் எல்லாமே கொடுத்துருக்காரு, ராஜா தான் அப்படின்னு உடனே இந்த ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு. ஏன்னா இந்த ராஜா வந்து எப்பயுமே தற்பெருமை, அவர் யாராவது பாராட்டினா ஒரு சந்தோஷம், நம்ம தான் கிரேட் அப்படின்றாப்புல ஒரு புரிதல் அவருக்கு எப்பயுமே உண்டு. அதனால என்ன பண்ணிடுறாரு, அவருக்கு சந்தோஷம் ஆயிடுது. மறுநாள் அரண்மனைக்கு கூப்பிட்டு எல்லாருக்கும் விருந்து வைக்கிறாரு. அப்ப கடவுள் தான் அப்படின்னு சொன்னவருக்கு ஒரு பெரிய ஒரு பூசணிக்காயை கொடுக்குறாரு. ராஜா தான் அப்படின்னு சொன்னவருக்கு என்ன கொடுக்குறாருன்னா, அந்த பூசணிக்காயை கட் பண்ணி உள்ளுக்குள்ள நிறைய நகை, பணம், காயின், தங்க நாணயங்கள் எல்லாத்தையுமே வச்சு கொடுக்குறாரு. அவருக்கு ஒரே சந்தோஷம், ஏன்னா ராஜான்னு சொன்னவன் நம்ம இது பண்ணிட்டோம் அப்படின்னு. ஒரு 2-3 நாட்கள் கழித்து, கொஞ்ச காலகட்டங்கள் கழித்து, ஒரு 6 மாத காலம் கழித்து அவர் அவங்கள போய் பார்க்க போறாரு. பார்க்கும்பொழுது கடவுள் தான் எல்லாருக்கும் காரணம், கடவுள் தான் நம்மளை காப்பாத்துறவன் சொல்றவன் என்ன பண்ணியிருந்தானா, பெரிய ஒரு வீடு கட்டி ரொம்ப ராஜபோக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தான். அப்ப வந்து அவருக்கு என்ன ஆச்சு, இன்னும் இவன் இப்படி இருக்கான்னு சொல்லிட்டு இன்னொருத்தனை போய் பார்க்க போலான்னு சொன்னான். அவன் என்ன பண்ணானா, ஆஸ் யூஷுவல் அவன் வந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தான். இந்த கடவுள் தான் பெரியது அப்படின்ட்டு அவன்கிட்ட கேட்டான், நீ எப்படி இவ்வளவு பெரிய பணக்காரனான, நீ பிச்சை தானே எடுத்துக்கிட்டு இருந்த அப்படின்னு கேட்கும்பொழுது அவன் என்ன சொல்றான்னு சொன்னான், நீங்க வந்து எங்க அம்மா அப்பாவுக்கு வந்து ஒரு திதி வந்தது, எல்லாருக்கும் சாப்பாடு போடணும்னு நினைச்சேன், ஒரு பூசணிக்காய் தான் என்கிட்ட இருந்தது. என்னுடைய நண்பன் கிட்ட போய் கேட்டேன். அவன் என்ன பண்ணான், 5 ரூபாய் கொடுத்தேன் நான், 5 ரூபாய்க்கு அந்த பூசணிக்காயை கொடுத்துட்டான். அதை நான் கட் பண்ணும்பொழுது உள்ளுக்குள்ள நகை பணம் அத்தனையுமே இருந்தது. உண்மையிலேயே வந்து கடவுள் காப்பாத்திருக்காரு, கடவுள் தான் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த அந்த பணத்தையும் நகை எல்லாத்தையும் வச்சு இந்த மாதிரி நான் வசதியான வாழ்க்கை சேர்ந்து சொந்த தொழில் செஞ்சுட்டு வரேன் அப்படின்னு சொன்னான். அவன்கிட்ட போய் கேட்கிறாரு, நீ என்ன பண்ண அப்படின்னு கேட்டா, நீங்க என்ன பண்ணீங்க, ஒரே ஒரு பூசணிக்காய் கொடுத்தீங்க, அது எவ்வளவு காலைக்கு எனக்கு கிடைக்கும், என் நண்பனுக்கு 5 ரூபாய்க்கு நான் அதை வித்துட்டேன், நான் திருப்பி பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாரு. இதனால நம்ம இதுலேருந்து நாம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, நம் நம்பிக்கை, அந்த நம்பிக்கை கடவுள் தான் காப்பாத்துவார்னு ஒரு நம்பிக்கை அவன்கிட்ட இருந்தது. நாம என்ன புரிஞ்சுக்கணும்னா, நம்ம தியானத்திற்கு வந்துட்டோம், இந்த தியானத்தை நம்பிக்கையோடு தொடர்ந்து தவம் போல் செய்யும் பொழுது நாம் மிகப்பெரிய ஒரு ஆன்மாவாக கண்டிப்பாக மிளிர முடியும். இந்த கதைகள் மூலமா எவ்வளவு ஞானத்தை இன்னைக்கு தெரிஞ்சுட்டோம் இல்லையா? நன்றி.